அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இன்னொரு எக்ஸ்ப்ளோர் லண்டன் வீடியோவில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நஸ்ரின் நிசாம்டீன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது ஒரு முக்கியமான பயனுள்ள வீடியோவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன காரணம்னு சொன்னால், லண்டன் டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது நான் இப்போது டவர் பிரிட்ஜை நோக்கி போக போகிறேன். அப்போ அதற்கு the best transportation என்று பார்க்கும்போது Underground Tube வழியாக போகிறது தான் குயிக்கஸ்ட் வேயாக இருக்கும் என்பதனால நான் அந்த Underground ட்ரெயினில் போக போகிறேன். இப்போ Underground ட்ரெயின் என்று சொல்லும்போது அதிகமானவர்கள் நினைக்கலாம் அது எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதே நேரத்தில் யூகேயில் உள்ளவர்கள், இன்னும் புதிதாக இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் அல்லது இதுவரை Underground ட்ரெயின்ஸில் போகாதவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள வீடியோவாக இருக்க போகிறது. எனவே நான் இன்றைக்கு டவர் பிரிட்ஜுக்கு பயணிக்கிறேன். இந்த பயணத்தை நான் மேற்கொள்வதின் ஊடாக உங்களுக்கும் எப்படி Underground ட்ரெயின்ஸில் பயணிப்பது என்பதை புரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாகவும் இருக்கும். நான் இந்த ஜேர்னியை பிளான் பண்ணும்போது எனக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரூட்ஸ் காட்டுச்சு. உதாரணமாக நான் இங்கே உங்களுக்கு குறிப்பிட்டு காண்பிக்கிறேன். இது வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய அட்ரஸை கொடுத்து டிரெக்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணினா உங்களுக்கு அந்த ட்ரெயின் மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ரூட்டுகளை உங்களுக்கு காட்டும். அதனூடாக உங்களுக்கு விலையும் கொள்ளலாம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு நடந்து போய் அந்த இடத்துலேருந்து டவர் பிரிட்ஜுக்கு, உதாரணமாக இப்போ எனக்கு ரெண்டு ரூட் காட்டுச்சு. ஒன்று ஹோல்போன் போய் அங்கிருந்து டவர் பிரிட்ஜ் போகலாம், அல்லது
யூஸ்டன் போய் போகலாம். யூஸ்டன்
வந்து எனக்கு வாக்கிங் கொஞ்சம் குறைவாக இருப்பதனால ட்ராவலிங் டைம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கூட குறைய இருந்தாலும் இந்த பிரிட்டிஷ் மியூசியம் அருகாமையில் நான் இருந்ததுனால
நான் யூஸ்டன் ஸ்டேஷனை தான் தேர்ந்தெடுத்தேன்.
அப்போ உங்களுக்கு இந்த ஜேர்னியை பிளான் பண்ணுறதுக்கு மிக முக்கியமாக கூகுள் மேப்ஸை பயன்படுத்தி உங்களுடைய ஜேர்னிகளை அழகான முறையில் பிளான் பண்ணிக்கொள்ளலாம். அது ஒரு விஷயம். ஏராளமான ட்ராவல் கைட்லைன்ஸ் ஆப்புகளும் இருக்கிறது. ஆனால் கூகுள் மேப்பை பொறுத்த வரையில் உங்களுக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸும் அது சிம்பிளாக அடங்கி இருப்பதனால நான் கூகுள் மேப்பை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. அதில் வந்து உங்களுடைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரூட்ஸை காட்டுது, ரைவல் டைம், டிபார்ச்சர் டைம், உங்களுக்கு இன் அட்வான்ஸ் பிளான் பண்ணுறதா இருந்தாலும் வேறொரு நாளைக்கு உங்களுக்கு அழகான முறையில் பிளான் பண்ணி இதில் தான் நான் போக போகிறேன் என்று ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளலாம். அப்படியான விஷயங்கள் நன்மைகள் இதில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் டியூப் ஸ்டேஷனில் போகிறது வெரி சிம்பிள். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அதற்கான கட்டணங்கள் அதை வந்து நீங்கள் வந்து TfL வெப்சைட்டில் போய் அந்த ஃபேர் செக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்து கொள்ளலாம். எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போகணுன்னு பார்த்து கொள்ளலாம். அல்லது கூகுள் மேப்பையே உங்களுக்கு பயன்படுத்தியே அதையும் தெரிந்து கொள்ளலாம். ஜோன் டு ஜோன் வித்தியாசப்பட்டு, இப்போ உதாரணமாக ஜோன் 1க்குள்ளே இருந்து ஜோன் 1, 2 உள்ளுக்கு மட்டும் நீங்கள் போனால் இப்போதைய ப்ரைஸ் படிக்க ஒரு 2 ரூபாய் 80 சென்ட் தான் வெட்டிப்படுது. நீங்கள் ஜோன் 3, 4, 5ன்னு சொல்லி மாறி போகிற வேலையில் ப்ரைஸ் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். அதை உங்களுக்கு ரூட்டை கல்குலேட் பண்ணும் போதே உங்களுக்கு காண்பித்து விடும். சரி, இப்போ அதுக்கு எப்படி நாங்கள் பே பண்ணுறது? உங்களுக்கு இதுக்குன்னு சொல்லி பிரத்யேகமான ஒய்ஸ்டர் கார்டுன்னு சொல்லி வாங்கி கொள்ளலாம். அதில் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு சாதாரணமான உங்களுடைய பேங்க் கார்டையே பாவிக்கலாம். அதுதான் இதில் இருக்கிற பியூட்டி. நீங்கள் ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, போய்ட்டு உங்களோட பேங்க் கார்டை நீங்கள் இன்றைக்கி அப்படியே ஸ்வைப் பண்ணிவிட்டு அப்படியே கேட் திறக்கும், அதுக்குள்ளால் அப்படியே போய் நீங்கள் அந்த இடத்துல இருக்கிற இன்ஃபர்மேஷனை தான் முக்கியமாக பார்க்கணும். நீங்கள் போகிறது ஈஸ்ட் பவுண்டா வெஸ்ட் பவுண்டான்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு பிறகு அந்த ட்ரெயினில் போய்ட்டு முக்கியமாக எத்தனாவது ஸ்டேஷனில் இறங்குறீங்கன்றதையும் நோட் பண்ணி அந்த ஸ்டேஷன் பேரையும் மைண்டில் வச்சுக்கொள்ளணும். நாங்கள் ஆஃப்கோர்ஸ் இப்போ போகிறது டவர் பிரிட்ஜ், எந்த கன்ஃபியூஷனும் வராது.
இப்போ யூஸ்டன் ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் டவர் பிரிட்ஜை நோக்கி போவோம்.
இப்போ இந்த சின்ன ஸ்டேஷனில் நீங்கள் முக்கியமாக அவதானிக்க வேண்டியது எந்த டிரெக்ஷனுக்கு நீங்கள் போக போகிறீங்க. இப்போ உதாரணமாக இது northern line platform 1 and 2 அது எங்கே போகுது? அதே மாதிரி நோர்தர்ன் லைன் அதே லைன் பிளாட்ஃபார்ம் 3 and 6 வேறு டிரெக்ஷன் போகுது. அதே மாதிரி விக்டோரியா லைன் ஒன்றும் போகுது 4 and 5th. இப்போ நாங்கள் நோர்தர்ன் லைன் தான் போகணும். நோர்தர்ன் லைனில் எந்த டிரெக்ஷன் போகிறோன்றதை பார்ப்போம்.
இப்போ யூஸ்டன் ஸ்டேஷன்லேருந்து
இந்த பிளாட்ஃபார்ம் 6ல் போகிறதுல லண்டன் பிரிட்ஜில் தான் நாங்கள் இறங்கணும். அப்போ பிளாட்ஃபார்ம் 6. இப்போ இங்கே பொறுத்தவரையில் பிளாட்ஃபார்ம் 6 சில இடத்துல ஈஸ்ட் பவுண்ட் வெஸ்ட் பவுண்டுன்னு போட்டிருக்கு, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளணும். பிளாட்ஃபார்ம் 6ஐ நாங்கள் இப்போ தேடி போயிட்டோம்னா சரி. அப்போ நீங்கள் இன் டைம் வந்து கொஞ்சம் குயிக்காக இருக்கணும். இந்த பிளாட்ஃபார்ம் இந்தாக்கி பிளாட்ஃபார்ம் 6 3 to 6 இங்கே இருக்குது. இன்னொரு லிஃப்ட் வருது, அதாலே போகணும். சுபஹானல்லா, பாருங்க எவ்வளவு ஆழத்தில் இந்த ட்ரெயின்கள் ஓடிக்கொண்டிருக்குது. சுபஹானல்லா, அமேசிங். இதெல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இங்கிலாந்தை சேர்ந்த மக்கள் அதை மக்கள் பாவனைக்காக செய்திருக்கிறார்கள் என்பது பாராட்டுக்குரியது. சின்ன ஒரு 200 மீட்டர் லிஃப்ட் ஒன்றில் வந்தோம். இன்னொரு 300-400 மீட்டருக்கு இன்னும் கொஞ்சம் அடியில் போகுது. எவ்வளவு ஆழத்தில் இந்த ட்ரெயின்கள் போய் கொண்டிருக்கின்றது பாருங்க. பிளாட்ஃபார்ம் 6க்கு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து டவர் பிரிட்ஜை நோக்கி தான் பயணிக்க போகிறோம். பாருங்க எவ்வளோ ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு வே ஆஃப் ட்ராவலிங். அடுத்ததாக என்ன, வேற என்ன, ட்ரெயின் வந்தால் ஏறுறது தான். பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா ட்ரெயின் போயிடும். இப்போ நீங்கள் முக்கியமாக எத்தனாவது ஸ்டேஷனில் இறங்குறன்றதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இடைக்கிட பாஸ் ஆகிற ஸ்டேஷனை பார்த்துக்கொண்டா சரி. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இந்த முறையில் ஒரு டியூப் ஸ்டேஷனுக்கு வந்து எந்த பயமும் இல்லாமல் உங்களுக்கு போய் வரலாம். முக்கியமாக உங்களோட ஃபோனில் சார்ஜ் மட்டும் இருந்தால் உங்களுக்கு ஆப்பிள் பே மூலமாக வேண்டிய இடத்துக்கு போய் ஊடுருவி போய் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
And let customers off the train first.
வே அவுட்டை நீங்கள் சரியாக பார்த்து இறங்கிக்கொள்ளணும். வே அவுட் வந்து லண்டன் பிரிட்ஜுக்கு வேறையாக போகுது, மற்ற மற்ற இடங்களுக்கு வேறையாக போகுது. 4 இடத்துல சில ஸ்டேஷனில் 3 4 பக்கத்தால் வே அவுட் இருக்கும். இந்த வே அவுட்டை சரியாக பார்த்துக்கொள்ளணும். எலவேட்டரால் அப்படியே மேலே ஏறியாச்சு. ஃபைனலாக மறக்காமல் அவங்களோட கூகுள் பேயால் இல்லாட்டி ஆப்பிள் பேயால் ஸ்வைப் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே போகிறது தான் உள்ளது. அவ்வளவுதான் நண்பர்களே, டவர் பிரிட்ஜ் ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்துட்டோம். டவர் பிரிட்ஜினுடைய ரயில்வே ஸ்டேஷன் மேசிவாக அடிச்சுக்கிறான் பாருங்கள், ஏர்போர்ட் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. லண்டன் பிரிட்ஜ் ஸ்டேஷன் அதோடு அடுத்தாப்புல இருக்குது பாருங்க, the Shard, a beautiful London's landmark, அழகான கட்டிடம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கின்ற நம்புகிறேன். புதிதாக இலங்கையிலிருந்து இங்கே வந்தவங்களாக இருக்கட்டும், தமிழ் பேசக்கூடிய இந்தியாவிலிருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், அல்லது இங்கே பல வருடங்களாக இருந்து இன்னும் Underground ட்ரெயின் ஊடாக பயணங்கள் மேற்கொள்ளாதவர்கள், இது எக்ஸ்பென்சிவ்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அல்லது இன்னும் இதை பயன்படுத்த தவறியவர்கள் எல்லோருக்கும் இது ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே பார்ப்பதோடு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது நான் ஒரு மிக முக்கியமான இன்னொரு இடத்துக்கு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அதுதான் லண்டனுடைய லேண்ட்மார்க்களே மிக விசேஷமான அழகான ஒன்றுதான் லண்டன் டவர் பிரிட்ஜ். அந்த டவர் பிரிட்ஜுக்கு போய் அது உள்ளால இருக்கக்கூடிய அந்த டவர் பிரிட்ஜுடைய லிஃப்டை தூக்கும் அந்த இயந்திரம், அதுக்குள்ளே இருக்கும் இயந்திரம், அங்கே இருக்கும் வியூ பாயிண்ட், இவற்றை தான் நான் பார்க்க போகிறேன். எனவே இன்னொரு காணொலியில் அதை நீங்கள் பார்ப்பீங்க. எனவே மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி வைங்க. அப்போது உங்களுக்கு அந்த காணொலியை அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் பார்த்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே.